வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார், CPT KANI HEMA REAL ESTATE சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்லேருந்து கள்ளிமந்தயம்ங்க. கள்ளிமந்தயத்திலேருந்து நான்குவழிச்சாலையிலேருந்து சரியாக 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. முதன் முதலாக என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. இந்த தோட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. மெயின் ரோடு இருக்குங்க, மெயின் ரோடு இருக்குது, கட் ரோடு இருக்குது. அதனால் அந்த இடைப்பட்ட பகுதியில் 4 ஏக்கர் 20 சென்ட் பூமி இருக்குதுங்க. ஒரு கிணறு, போர் சர்வீஸ் எல்லாம் இருக்குங்க. உள்ள நான் அப்படியே லேண்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது சொல்கிறேங்க. இது கட் ரோடுங்க. இது மெயின் ரோடுக்கு அடுத்து இது கட் ரோடுங்க. கார்னர் சைட்டு எல்லாம் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி லேண்டு தெரியும் பாருங்களேன். மொத்தமாக ரேட் சொல்கிறாங்க. 4 ஏக்கர் 20 சென்டின் விலை 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க, விலையை குறைச்சிக்கலாமுங்க. விலை குறைக்க நிச்சயமாக வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து போயிட்டுருக்குறோமுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்துட்டோம், அடுத்து கட் ரோட்லேருந்து போயிட்டுருக்குறோம். கார்னர் சைட்டாக இருக்குதுங்க தோட்டம். வாஸ்துக்கு இருக்குதுங்க. கிழக்கு சரிவில் இருக்குது பூமி, வாஸ்து பூமியாக இருக்குதுங்க. ஒரு போர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு போர் இருக்குது. அடுத்து ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இறங்கி நம்ம உள்ளே எடுக்க முடியலைங்க, தண்ணி இருக்குதுங்க. கிணத்துக்கு சர்வீஸ் இருக்குங்க. 5 HP free EB service இருக்குதுங்க. தென்னை மரம் ஒரு 25 தென்னை மரம் இருக்குங்க. ஒரு சின்ன வீடு, ஓட்டு வீடு இருக்குது. அதை அப்படியே வீடியோவில் பார்க்கலாமுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா விஓ ரெக்கார்டில் கண்டிஷன் ஜாரின்னு இருக்குங்க. 6 டாக்குமெண்ட் கை மாறிடுச்சுங்க. 6 டாக்குமெண்ட் கை மாறிடுச்சுங்க. லேண்டு கையில் வேலை குறையில்லைங்க. பத்திரம் போட்டுக்கலாம், பட்டா மாறுதலாகும், எல்லாம் இருக்கும். இந்த லேண்டுக்கு இந்த லேண்டு ஓனர் என்ஓசி வாங்கி வச்சுருக்கிறாருங்க. இல்லை என்ஓசி இருக்கனால நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த மாதிரி இடம் பிடிக்கிறவங்க வாங்குறவங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள், விலையை பேசிக்கலாங்க. விலை நெகோசியபிளுங்க. மொத்தமாக 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலையை குறைச்சி பேசிக்கிட்டாருனுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு உண்டான டாக்குமெண்ட்டு என்ஓசி எல்லாமே கையில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வாங்கி ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அடுத்து வாங்க, விலை பேசிக்கலாமுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.
இந்த 4 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு உண்டான நிலத்தோட வரைபடம் வந்து நம்ம இதில் வீடியோவிலே போட்டுக்கிறேங்க, பார்த்துக்காங்க. நன்றி, வணக்கம்.